له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون بلسانه بيده. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுவலசை கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பங்கேற்றுள்ளோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்துச் சொல்ல நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செய்து வரும் மனிதநேய பணிகள் என்ற தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுவாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த அளவுக்கு பரவலாக மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய செய்திகள், இவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்றால் சமுதாயத்தை துண்டாடக்கூடியவர்கள், இவர்கள் மார்க்கத்தை பிளவுபடுத்தக்கூடியவர்கள் என்றெல்லாம் என்ன ஊர் தலைவர்களாலும் உலமாக்களாலும் என்ன செய்யுது வெளியில பகிரங்கமாக பேசப்படுகிறது. ஆனால் நம்முடைய முக்கியமான கொள்கையை, குறிக்கோளை என்னவென்றால் சமுதாயத்தை ஒன்றுபடுத்த வேண்டும், ஓர் குடையின் கீழே ஒன்று சேர்க்க வேண்டும், சமுதாயத்தில் பிரிந்து கிடக்கின்ற சமுதாயத்தை ஒன்றுபட வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான கொள்கை. அது எதன் அடிப்படையில் அமைய வேண்டும்? குர்ஆன் ஹதீஸின் மூலமாக அது அமைய வேண்டும். குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையின் மூலமாக இந்த ஒற்றுமை அமைய வேண்டும். சும்மா பெரியார்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் என்ற கட்டுக்கதையெல்லாம் மார்க்கமாகாது என்ற அடிப்படையில் இதன் அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான கொள்கையாக இருக்கிறது. இதை பொதுமக்களுக்கு நாம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சமுதாய பணிகள், அதாவது முஸ்லிம் சமுதாயத்திற்கு என்று செய்ய வேண்டிய கடமைகளை தனியாக செய்து கொண்டிருக்கின்றது. மனிதநேய பணிகள், பொதுவாக ஜாதி மத பேதமின்றி செய்யக்கூடிய பணிகளையும் இந்த தௌஹீத் ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான பாரபட்சமும் இன்றி செய்து கொண்டிருக்கிறது. இதை விரிவாக பேச வேண்டும் என்றால் நேரம் அதிகமாகிவிடும் என்றால் மிக சுருக்கமாக ஒரு சில செய்திகளை மட்டும் நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன்.
பொதுவாக சில பேருக்கு சந்தேகம் ஏற்படலாம், இந்த நிகழ்ச்சியை வாழ்வாதார உதவி வழங்குவதற்காகவும் கல்வி உதவி வழங்குகிறோம் என்று சொல்லி இதை எல்லாத்திற்கும் பகிரங்கப்படுத்தி நீங்க செய்யாம மறைமுகமா நீங்க செய்திருக்கலாமே, தனியா வீடு வீடா சென்று நீங்க கொடுத்திருக்கலாமே என்ற ஒரு கேள்வியும் பல பேருக்கு எழலாம். ஆனா இந்த நிகழ்ச்சி பகிரங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான், வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது என்ன காரணம்? இன்று நம்ம சமுதாயத்தில் அதிகமான ஏழைகள் இருக்கிறார்கள், வசதி குறைந்தவர்கள் இருக்கிறார்கள், வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியாதவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இவர்களிடத்தில் நாம் உதவி பெற்றுக் கொள்ளலாம், இவர்கள் நம்மளுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களிடத்தில் போனால் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார்கள், அல்லாஹ் இவர்களுக்கு கொடுக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு நம்ம இடத்துல பல சகோதர சகோதரிகள் உதவிகளை பெற்று அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சி பகிரங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து இன்னொரு முக்கியமான அடிப்படை காரணம் என்னவென்றால், நாம் வழங்குவது போல, நாம் இந்த பகிரங்கமாக வழங்குவது போல நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள், செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இப்படி எத்தனையோ ஊர் ஜமாத் இருக்கிறது, ஜமாத்தில் லட்ச லட்சமா பணம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் முன் வந்து இது மாதிரி நம்மளும் செய்ய வேண்டும், போட்டிக்காகவும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாலு பேருக்கு கொடுத்தா நல்லதானே, நாங்களும் செய்வோம், இவங்க மட்டும் என்ன செய்யறது, நஜாத்துக்காரங்க மட்டும் செஞ்சா சரியா வருமா, நாங்களும் செய்வோம் என்று சொல்லி அதுல நாலு பேர் பலனடைகிறாங்களா இல்லையா? பகிரங்கமா செய்வதன் மூலமாக மக்களை தூண்டுவது, இவங்க மட்டும் கொடுக்குறாங்க நம்மளும் கொடுப்போம், நம்ம ஏன் நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு மக்களுக்கு ஆர்வத்தை ஊட்டும் விதமாக தான் இந்த நிகழ்ச்சி பகிரங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து என்ன, இது மற்றவங்க எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல், உள்நோக்கத்தோடு செய்யப்பட்டது கிடையாது, தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்யப்பட கிடையாது. இந்த நோக்கம் தான் அடிப்படையானது. சமுதாய பணிகள் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், அதுல ஒரு முக்கியமான ஒரே ஒரு பணியை மட்டும் சொல்லிவிட்டு இந்த உரையை நான் முடிவு செய்து கொள்கின்றேன். என்ன, இந்த சமுதாயம் வட்டியில மூழ்கி கிடக்குது. வட்டி என்பது சமுதாயத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. அல்லாஹ் எந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க மாட்டான் என்று சொல்கிறானா, அதுல மிக முக்கியமான ஒரு பாவம் எது? வட்டி. வட்டி வாங்கினவர்கள் நிரந்தரமாக நரகத்திற்கு செல்வார்கள், அதிலிருந்து வெளியேறவே மாட்டார்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், பஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலா, அல்லாஹ்விடமும் அல்லாஹ்வுடைய தூதரிடமும் இவர்கள் யுத்தத்திற்கு தயாராகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வட்டி ரொம்ப ஒரு மோசமான ஒரு இஸ்லாத்து இஸ்லாத்தின் பார்வையில் வட்டி ரொம்ப கடுமையான ஒரு பாவமாக இருக்கிறது. ஆனா இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் வட்டியிலேயே மூழ்கி கிடக்கிறார்கள். வட்டி என்பது அவருடைய அன்றாட வாழ்க்கையாக ஆகிவிட்டது. அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, மூவாயிரம் ரூபாய்க்கு இப்படி வட்டிக்காக பல ஊர் பல ஊர்களிலிருந்து வண்டிகள்ல வந்து பணத்தை கொடுத்துவிட்டு டெய்லி வசூல் என்ற பேர்ல நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு வட்டி தாண்டவமான சூழ்நிலையில இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஜமாத்தாக இருக்கட்டும், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மற்ற பெரிய பெரிய தலைகளாக இருக்கட்டும், பணம் படைத்த வசதி படைத்தவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? இந்த சமுதாயத்தினுடைய நலனுக்காக, இந்த சமுதாயம் வட்டியில மூழ்கி கொண்டிருக்கிறது, பெரும் பாவமாக இருக்கிறது, இதிலிருந்து மீட்பதற்காக இந்த ஊர் மக்களையாவது, சமுதாயத்தை விடுங்க, மற்ற மற்ற ஊர்கள்
ஏன் இதான் போயிட்டு வாடா, போயிட்டு வா, நீ போயிட்டு வா,
எதுங்க எதுலங்க போக?
இருக்க இந்த ஊர் மக்களையாவது
பைக்கில் போ.
அதான் எங்க?
காப்பாற்றுவதற்கு இந்த ஜமாத்தாக்கள் ஏதாவது முயற்சி செய்தார்களா?
இந்த சாவி
இந்த ஊர்ல இருக்கக்கூடிய தனவந்தர்கள் ஏதாவது முயற்சி செய்தார்களா என்றால் கிடையாது. அவர்களே வட்டிக்கு வாங்கி கொண்டும் வட்டிக்கு கொடுத்துக் கொண்டும் பேங்க்ல பணத்தை போட்டு வர்ற வருவாயில சாப்பிட்டுக் கொண்டும் தான் இருக்கிறார்களே ஒழிய இந்த சமுதாயத்தினுடைய நலன் அவர்களுக்கு இருந்ததா என்றால் கிடையாது. ஆனா நம்ம என்ன செய்தோம்? நம்ம இதை பார்க்கிறோம், இந்த சமுதாயம் இப்படி போய்கொண்டிருக்குது, நிரந்தர நரகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, இதிலிருந்து சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும், இந்த ஊர் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பல சகோதரர்களிடத்தில், பல செல்வந்தர்களிடத்தில், பல தனவந்தர்களிடத்தில் நம்ம அவர்களுக்கு விளக்கி சொல்றோம். இந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையா இருக்குது, நம்ம சமுதாயம் ஒரு மருத்துவ செலவுக்காக, ஒரு பிள்ளைக்கு பால் வாங்க முடியலைங்கிறதுக்காக, ஒரு பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு அவளுக்கு உதவி செய்ய முடியல என்பதற்காக பல வகையிலையும் வட்டிக்கு வாங்குறான். அந்த பணத்தை அவனுக்கு திருப்ப முடியல, அவன் வா அவன் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் அவனுடைய சாப்பாட்டுக்கு மட்டும் தான் கரெக்டா இருக்கிறது, மேல் மிச்சமா அவனுக்கு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கோ அதற்கு வட்டி கட்டுவதற்கோ அவனுக்கு வசதி கிடையாது இப்படின்னு சொல்லி நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஒரு சில புள்ளிகள்கிட்ட, ஒரு சில தனி நபர்கள்ட்ட சொல்லி நம்ம என்ன செய்யறோம், இதை விளக்கி சொல்றோம். நம்ம இந்த மாதிரி வட்டியில போய் மூழ்கி கிடக்குறாங்க, இதனால நம்ம சமுதாயத்துடைய பெண்களுடைய மானம் பறி போகிறது, காசு கொடுக்க முடியலன்னு அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, இதெல்லாம் நம்ம சமுதாய மக்களிடத்தில் பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு தலைகுனிவாக இருக்கிறது, இதை மீட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்ன உடனே ஒரு சில ஆயிரங்களை ஒரு சில ஆயிரங்களை தந்து என்ன செய்றாங்க, நீங்க இதை வச்சு நீங்க வட்டி இல்லாத கடன் என்ற ஒரு திட்டத்தை நீங்க ஆரம்பம் செய்யுங்கள், அதன் மூலமா நான் சமுதாயத்திற்கு இயன்ற அளவுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி ஆரம்பிக்கிறோம். நம்ம குறைஞ்ச ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சோம், இந்த வட்டி இல்லாத கடன் வழங்கக்கூடிய திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சு அது இன்றைக்கு நம்ம செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்ம இடத்துல எத்தனையோ சகோதரர்கள், இந்த கொள்கையை சேர்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, தௌஹீத் ஜமாத்தை சேராத எத்தனையோ சகோதரர்கள், எத்தனையோ சகோதரிகள் நம்ம இடத்துல அடமானமாக சில பொருள்களை வைத்துவிட்டு அவர்கள் வட்டி இல்லாத கடனாக வாங்கி செல்கிறார்கள். மூணு மாச தவணைகளை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற அக்ரிமெண்டின் பேரில் அவர்கள் வாங்கி செல்கிறார்கள். இதை ஜமாத்தார்கள் செய்தார்களா? ஊர் ஊரா கடையை கட்டி போட்டு வசூல் பண்ணிட்டு இருக்கிறார்களே, இந்த ஜமாத்தார்கள் செய்தார்களா? ஜமாத் லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கிறார்களே, இந்த சமுதாயத்தினுடைய மானத்திற்காக இந்த சமுதாயம் இழிவுபடுத்தப்படுகிறது, இந்த சமுதாயம் கேவலப்படுத்தப்படுகிறது, மறுமையில் நிரந்தரமாக நரகத்திற்கு சென்று விடுவார்களே என்று சொல்லி இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் இவர்கள் என்னைக்காவது இதை பத்தி பேசியிருக்கிறார்களா? என்னைக்காவது இதை பத்தி சிந்தித்திருக்கிறார்களா? அவர்களுக்கு என்ன கௌரவ போஸ்ட் தான் தலைவர் என்பது, அவருக்கு சம்பளம் தான் கிடையாது. ஆனா அவர் முழுநலமாக இருந்தாரா? மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று இருந்தார்களா? ஒரு கல்யாணம் வந்து வரதட்சணை கல்யாணமாக இருந்தால் குறைஞ்சது பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் வசூல் பண்றீங்களே, இந்த பணத்தை வச்சு ஆலிம் சாக்கு தவிர வேற என்னத்தை செய்யறீங்க? நீங்க செலவழிக்கிறீங்க? பள்ளிவாசல் மராமத்து செய்வதை தவிர, ஆலிம்களுக்கு சம்பளம் கொடுப்பதை தவிர வேற எந்த வகையிலும் நீ பயன் நல்ல வகையில பயன்படுத்தினதே கிடையாது. என்னைக்காவது ஒரு ஏழை எளியவர்கள் எங்களுடைய மகிமையை நீங்க தள்ளுபடி சொல்லுங்கன்னு வந்தாங்கன்னா அதைத்தான் நீங்க தள்ளுபடி செஞ்சிருக்கீங்களே ஒழிய ஏதாவது ஒரு ஏழைக்கு அவருடைய வாழ்வாதார உதவிக்காக என்னமாவது ஜமாத் செஞ்சிருக்குதா? இந்த வட்டி இல்லாத கடன் நம்ம சமுதாயம் நாசமா போய் கொண்டிருக்கிறது, அதற்காக ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறார்களா? அதற்காக யாராவது நாலு தனவந்தர்களை பார்த்து செஞ்சிருக்கிறார்களா? ஒரே ஒரு காரியம் செய்வா. என்ன காரியம் செய்வாங்க? யாராவது ஏழை எளியவர்கள் போய் இந்த மாதிரி என் மகனுக்கு திருமணம் வச்சிருக்கிறேன், என் மகன் எனக்கு திருமணம் முடிக்க வசதி கிடையாது, ஆனா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு நாங்க என்ன செஞ்சிருக்கோம், பேசி முடிச்சிருக்கிறோம், அதுக்கு என்ன செய்யுங்க, எங்க ஜமாத்துல இருந்து ஒரு லெட்டர் தாங்க, அப்படின்னு சொன்னா அதுக்கு பெரிய ஒரு புதிய கடை பண்ணிட்டு என்ன செய்வார்? ஜமாத் தலைவர் கையெழுத்த போட்டு பெரிய பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குற மாதிரி கையெழுத்த போட்டு கொடுத்துருவார். இந்தாங்க, அதை வச்சு அவர் என்ன செய்வாரு? ஊர் ஊரா அனுப்பி பிச்சை எடுக்கிறார். இந்த காரியத்தை தான் ஜமாத் செய்ததை ஒழிய வரதட்சணை வாங்காம திருமணம் முடிச்சா தான் நாங்க வந்து கலந்துக்கிடுவோம், இப்படி சமுதாயத்தில் உள்ள நல்லவர்கள், சமுதாயத்தில் மானத்தோடு வாழ்ந்தவர்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு வழி வழிவகையை நம்ம ஏற்படுத்துறோமே என்று சொல்லி ஜமாத் அதற்கு என்னைக்காவது கவலைப்படுறதானா கிடையாது. ஏன் நம்ம இதை சொல்றோம்? நம்ம சொல்ல வேண்டிய கடமை இது சமுதாயத்திற்கு, ஜமாத்துக்கு. ஏன்னா மக்களை பராமரிக்க அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலன் ரஹியத்திஹி. ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், அவரவர்கள் பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவார்கள். தலைவராக இருக்கிறவர் ஊருடைய குடிமக்கள் அனைவருக்கும் பொறுப்பாளியாக இருக்கிறாரு. மறுமையில் அல்லாஹ்விடத்தில் அவர் விசாரிக்கப்படுவாரு. இதை பத்தி அவர்கள் சிந்திச்சு இதை தவிர வேற எதுவும் செஞ்சது கிடையாது. பெண் வீட்டு மகிமையை தள்ளுபடி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் என்ன செய்வாங்க? இந்த பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. இதை தவிர இந்த ஜமாத்துல இருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஆனா நமக்கு வட்டி இல்லாத வங்கி எத்தனையோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்பயும் நம்ம அறிவிப்பு செய்யறோம். ஊர்ல இருக்கக்கூடிய தனவந்தர்கள், செல்வந்தர்கள் கடனாக தந்து உதவுங்கள், உங்களுடைய பணத்திற்கு நாங்கள் முழு பாதுகாப்பு தருகின்றோம். கடனாக தந்து இந்த ஏழைகளுக்கு செய்வதற்கு நீங்க தான் செய்ய மாட்டேங்கிறீங்க, ஊர்ல தான் செய்ய மாட்டேங்கிறாங்க. இருக்கிறவர்கள் தாங்க, நாங்க ஏழைகளுக்கு கொடுத்து முறையை வசூல் பண்றோம், முறையை கணக்கு வழக்குகளை காட்டுறோம். எந்த விதமான பத்து பைசா யாரிடத்திலையும் ஊழல் பண்ணாத, பத்து பைசா எவனிடத்திலும் அடகு வைக்காத, கொள்ளையடிக்காத ஒரு இயக்கமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தான் இருக்கிறது. எத்தனையோ இயக்கங்கள் பேர்ல இருக்கிறாங்க, எந்த விதமான கணக்கு வழக்குகளும் இருக்காது. எது எது வருதோ அது காசு, எது போகுதோ அதுக்கு பேர் காசு. இப்படித்தான் அவர்கள் இருக்கிறார்கள். எந்த விதமான வரவு செலவு இல்லாமல், எந்த விதமான அதுக்குண்டான முறையான பராமரிப்பு இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம வரவு செலவு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சமுதாயத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா நம்ம என்னத்தை முக்கியமா சொல்ல வேண்டியமோ அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடிய அந்த உதவிகள் அதை மட்டும் நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். அந்த வட்டி இல்லாத அந்த கடனுக்காக இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள், ஊர்ல இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் தந்து உதவுங்க. நம்ம சமுதாயத்துக்கு அது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தும். இந்த ஊர்ல பைக்கில் வந்து போறாங்க இல்லையா, பைக்கில் வரவங்க எவன் வரான்? அறுபது வயசுக்கு மேற்பட்டவன் வரானா? இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு இளைஞர்கள் உள்ள வந்துகிட்டு இருக்கிறான். இதனால எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு இந்த ஊருக்கு ஏற்படுகிறது, எவ்வளவு பெரிய மானம் ஏற்படுகிறது. இது எல்லாம் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், பெரியவர்கள் சிந்திக்க வேண்டும். நீங்க தான் செய்ய, அவங்க தான் செய்யறாங்க, அவங்களுக்காக கொடுத்து உதவுவோம். இல்ல ஜமாத்தை செய்ய தூண்டுங்க, நீங்க ஜமாத்தை செய்ய தூண்டுங்க. இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய இருக்கிறாங்க. நீங்க பேங்க்ல தான் பணத்தை போட்டு போட்டு வச்சிருக்கீங்களே, அதை எடுத்து ஏழை எளியவர்கள் கொடுங்க. எத்தனையோ வாபா தையல் மிஷின் நீங்க பழகுறாங்க, அவங்களுக்கு தையல் தெரியும், ஆனா வாங்குறதுக்கு வசதி இல்லை, அதை வாங்கி தையல் வாங்கி கொடுங்க. எத்தனையோ பேர் ஏழை எளியவர்கள் படிக்கிறார்கள், அவர்கள் பள்ளிக்கூடத்துல காசு கொடுக்கறதுக்கு வசதி கிடையாது, ஆனா படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறது. இப்படி எல்லாம் அவர்களை முன்னேற்றமே ஆனால் அவர்கள் நாளைக்கு உதவி செய்வார்கள். இன்னைக்கு ஒரு காலேஜில் படிக்கிறான், நாளைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறான், அவன் யோசித்து பார்ப்பான், நாம் இந்த அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு யார் காரணம்? இந்த மாதிரி நம்மளுடைய ஊர் மக்கள் காரணம். அவர்கள் நம்மளை கை தூக்கி விட்டார்கள். நாளைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால், அவர்களுக்கு ஏதாவது முடியலை என்றால், அவன் நல்ல நிலைமையில இருக்கும்போது அவன் யோசிப்பான், அவன் செய்வான். அது மூலமா என்ன செய்யும்? தான தர்மங்கள் வளரும். இதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். வட்டி அல்லாஹ் அழிக்க வேண்டும் என்று நாடுகிறான். எவ்வளவு எம்ஹக்கல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகா, வட்டி அல்லாஹ் அழிக்கிறான், தர்மத்தை அல்லாஹ் வளர்க்கிறான் என்று சொல்றானே. அதன் அடிப்படையில் நல்லவர்கள் என்ன செய்யுங்க, இந்த யாருக்கும் பயப்படாதீங்க, என்னன்னு செய்ய யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீங்க தாராளமா த- த- மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க செய்யுங்க, சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யுங்க. அப்படி ஒரு அரும்பணியை இதை மட்டும் நம்ம செய்ய கிடையாது, இன்னும் நிறைய நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய பணிகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா அதையெல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. இந்த வட்டி இல்லாத வங்கியை கடன் கடன் வழங்கும் திட்டத்தை நாங்கள் ஐந்து ஆறு வருடங்களாக நிறைவே நிறைவே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மக்கள் அதிகமா வர்றாங்க, கொடுக்கறதுக்கு சோம்பு கிடையாது. சௌரியமா இருக்கிறவங்க பணக்காரரா, பெரிய லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கிறவங்களா கிடையாது. எல்லாமே இன்றைக்கு அன்றாட காட்சிகளா போயிட்டோம். அன்னன்னைக்கு உழைச்சாதான் காசுங்கிற அளவுக்கு போயிருச்சு. அப்ப என்ன செய்யணும், ஊர்ல வசதி பேங்க்ல போட்டு சேர்த்து வச்சிருக்கா இல்லையா? பேங்க்ல போட்டு யாருக்கும் தெரியாம பேங்க்ல போட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கல, சும்மா கிடக்குது. அவன் அதை வட்டி கொடுக்குறான். அந்த மாதிரி காசை போட்டு வச்சு கணக்கு இல்லாம வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி கிடக்கிற காசுகள் என்ன செய்யுங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுங்க இந்த சமுதாயத்திற்கு முறையை. அதுக்குன்னு நம்ம ஆளை போட்டு செய்யறோம். அதுக்கு நீங்க சம்பளம் எல்லாம் கொடுக்கல, நாங்க கொடுக்குற சம்பளம். அதுக்கு நாங்க முறையை ஆளை போட்டு அதை நாங்க செய்கிறோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.